தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழங்கள் உயிருக்கும் நேர். தமிழ் தமிழ் இனத்துக்குரிய இந்த பண்பு உயிருக்கு நேரானது தமிழ். வேற எந்த மொழியிலும் இருக்குதா? வேற எந்த மொழியினர் சொல்வார்களா தங்களுடைய மொழி உயிருக்கு நேர் என்று? நீங்கள் படித்திருக்கிறீர்களா? கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பார்த்திருக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். இந்த உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் எங்களுக்கு இந்த கிராமம் சார்ந்து பிரதேசம் சார்ந்து அபிவிருத்திகளை மேற்கொண்டு சென்றாலும் தமிழர்களாகி, அதாவது இந்த இலங்கையிலே வாழுகின்ற ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்கு இருக்கின்ற இன்னொரு விடயம் முக்கியமானது. ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு பிரதேசம் அபிவிருத்தி அடையட்டும் என்று சொல்லி அதுக்கு பின்னே நாங்கள் போவது அவ்வளவு நல்லதல்ல, அவ்வளவு நல்லதல்ல. யோசித்து பாருங்கள். தமிழர்களுடைய இடத்திலே, தமிழர்களுக்கான வளத்திலே தமிழர்கள் ஆட்சி செய்யாது இன்னொருவன் வந்து ஆட்சி செய்தால் உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளுமா? இல்லை என்று இருக்கின்ற இந்த பெரியவர்கள் இங்கே நான் பார்க்கிறேன். எனக்கு ஒரு சின்ன கவலை வந்ததில் இருந்து நான் எனக்கு ஒரு சின்ன கவலை. இந்த மண் எதற்கு பெயர் போன மண்? இந்த ஈழ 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 மண்ணிலே கிளிநொச்சி குறிப்பாக எதற்கு பெயர் போனது? இளைஞர்கள் ஜோதிகள் இங்கே நிறைந்திருக்க வேண்டும். கவலையாக இருக்கிறது. நிரப்பி இருக்க வேண்டும் இந்த இடத்தை. அவர்கள் இங்கு இடம் இல்லாமல் இருக்க வேண்டும். எனக்கு அதுதான் சின்ன கவலை, மற்றும்படி இல்லை. இங்கே இந்த எங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முதன்மை, அதனுடைய முக்கியத்துவத்தை இங்கு வந்திருக்கின்ற எம்மருமை மக்கள் உணர்த்தி இருந்தாலும் ஏதோ ஒரு மூலையில் இளைஞர் ஜுவதிகள் அதனை இன்னும் இன்னும் முழுமையாக அதை முழுமைப்படுத்தி இருந்தால் நூறு வீதம் பூரணமடைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இருந்து ஒரு குறிப்பிட்ட காலமே, நான் ஒரு பதினான்கு வருடங்கள் வேணாம் சின்ன பிள்ளை அங்கே பார்த்தா ஒரு அஞ்சு வருடங்கள் எங்களுக்கு நடந்த, நாங்கள் அனுபவித்த அல்லது நாங்கள் சந்தோஷமாக இருந்த காலங்கள் அதையும் கண்டுகளித்து இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் நாமல் வாழுகின்ற, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இனிமேல் வாழப்போகின்ற காலங்களும் சரி எப்படி அமைகின்றது என்றதை கணக்கு போட்டு பார்க்க முடியும், பிரித்தறிய முடியும். அதை அறியாமலுக்கு யாரும் இல்லை. நான் நாம் ஒன்று, நாம் இங்கு தமிழர்களாக முன்வைக்கின்ற ஒரு விடயம் இலங்கையர் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இலங்கையராக நாம் ஒன்றிணைய வேண்டும் என்றால் தமிழர்களாக இங்கு இருக்கின்ற எங்களுக்கு தமிழர்களுக்குரிய உரிமை இருக்க வேண்டுமே.
தமிழர்கள் நிம்மதியாக போர் முடிந்த பின்னரும் தங்களுடைய சொந்த நிலத்திலே அவர்கள் நிம்மதியாக தங்களோடு வளத்தோடு இருக்கின்ற அந்த உரிமை இருக்கின்றதா? இலங்கை பூராகவும் தமிழன் என்ற ஒரு மானத்தோடு திமிரோடு நடமாடுவதற்குரிய சூழல் இருக்கிறதா? அதை முதல் பெற்றுவிட்டு தானே அடுத்ததாக நாங்கள் இலங்கையர் என்ற இடத்துக்கு போக வேண்டும். உண்மைதானே? ஏதா பிள்ளையா நான் சொல்றது ஏதும் பிள்ளையா வேணும். அதற்கு பிறகு யோசிப்போம், இலங்கையராக நாம் ஒன்றிணைவோம். இலங்கையராக ஒன்றிணைவதற்கு எங்களுக்கு எங்களுடைய இலங்கை இலங்கை ஆட்சி அதிகாரம் தமிழர்களுக்குரிய உரிமையை கொடுக்க வேண்டும். தமிழன் நிம்மதியாக இந்த இலங்கையிலே எப்போது வாழ்கிறான் என்றால் அவனும் தேசிய ஒற்றுமையை பற்றி சிந்தித்து அதற்கு நடை போடுவான். இப்பொழுது நாங்கள் கேட்க வேண்டியது, எங்களுக்கு கிடைக்க வேண்டியது உரிமை. அந்த உரிமைக்காக யாரை முன்னிறுத்த வேண்டும், எந்த கட்சியை முன்னிறுத்த வேண்டும், எந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும். இன்னொன்று இன்னொரு விடயம், இங்கே அரசியல் என்று வருகிற பொழுது நமக்கு அடையாள அரசியல் முக்கியம். இலங்கையிலே இருக்கின்ற இலங்கை இந்த ஈழத்தமிழர்களுக்கு அடையாள அரசியல் முக்கியம். முதலாவது நான் என் இனத்தை, என் அடையாளத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். அதற்காக இருக்கின்றது எங்கள் கட்சி. இதுவும் இல்லை என்று சொன்னால் நமக்கு காலங்காலமாக இந்த கட்சி தாய் கட்சி போல எங்களுடைய உரிமைகளுக்காக உணர்வுகளுக்காக குரல் கொடுத்து இருக்கின்ற கட்சியை ஆங்காங்கே வந்து சிதறுண்டு இருக்கின்ற உதிரிகள் வந்து உதிரிகள் அமைப்பாக இருக்கின்ற கட்சிகள் வந்து சின்ன சின்னதாக பிச்சு கொண்டு போக விட முடியுமா? விட முடியுமா? யோசியுங்கள், சிந்திக்க வேணும். தமிழராக நாம் சிந்திக்க வேணும். அதுவும் குறிப்பாக கிளிநொச்சி மண்ணிலே பிறந்து பல துன்பங்களை, எங்களை போல துன்பங்கள் அனுபவிச்சவங்க வேற யாரும் இருப்பாங்களான்னு தெரியாது. இன்று வரைக்கும் அது தொடர்ந்து போகின்றதே. எப்பொழுது அது கிடைக்கும்? கிடைக்கும் வரைக்கும் போராடுவோம். தமிழனோடு கூட பிறந்த குணம் போராட்ட குணம். அவனுடைய இன்று போராடுதலுக்குரிய முறை மாறி இருக்கிறதே ஒழிய போராடும் குணம் மாறவில்லை. புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கின்றது போராடுகின்ற குணம். அதை இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு விடயம் நமக்கென்று நமக்கென்று நாங்கள் காண்பிக்கின்ற பொழுதுதான் அது வெளிப்படும். பயப்படணும் நம்மளை பார்த்து. அவன் ஒற்றுமையாக இருக்கின்றான், விட்டு கொடுக்க மாட்டான், அவனுடைய நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டான், உரிமையை விட்டு கொடுக்க மாட்டான் தமிழன் என்று பயப்பட வேணும். இங்கே வந்து வாக்கு கேட்கிற இந்த நிலத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் புரிகிறதா? நாங்கள் பதில் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்திலே மாண்டு போன மாவீரர்களுக்கும் மமதருமை மக்கள் உயிர்களுக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டும். அது எங்கே? நாமல் அவர்களுக்கு செய்கின்ற கடப்பாடு எங்கே வெளிப்படும்? இது போன்ற நடவடிக்கைகளில் தான் வெளிப்படும். நம்ம எங்களுடைய இடத்திலே யாருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம் என்றதிலே வெளிப்படும். அவர்களுடைய ஆத்மாவாவது சாந்தி அடையட்டும். நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழர்களுக்கான விடுதலை இல்லாது செய்யப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கான இருப்பு என்றும் இருக்க வேண்டும். அந்த இருப்பு இலங்கை தமிழரசு கட்சியினாலே நிறைவுறும். அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.